பிறந்தா பேதை, பெருமை, அறுவை, தெருவை, மங்கை, மடந்தை, ஏழு பேரிழமை, ஏழு பருவங்கள்.
ஆ பேதை பெருமை அறுவை பெருமை மங்கை மடந்தை பேரிழமை. ஆ ஆமா.
இந்த ஏழு பருவத்திலே மங்கை பருவ பருவத்தை அடைந்த ஒரு பெண்ணுக்கு கன்னி.
பருவத்தில் அடைந்த ஆமா.
மங்கை பருவத்தை அடைந்த ஒரு பெண்ணுக்கு அந்த கன்னி கன்னியா விளங்கக்கூடிய பேசுறதை கன்னியா விளங்கக்கூடிய திரௌபதா தேவியில கல்யாணத்துக்கு போறோம்.
அடைந்த கன்னி. ஆ விலங்கு முடியாத எங்களுக்கு வாயே வாய். ஆ
திரௌபதியோட கல்யாணத்துக்கு போறோம்.
அந்த அந்த கல்யாணம் எந்த ஊர்ல நடக்குது?
ஆமா. அந்த திரௌபதி யார்?
ஆ ஆமா.
அந்த திரௌபதி பிறந்த ஊர் எங்க? அந்த திரௌபதிக்கு எங்க கல்யாணம் அப்படி கேக்குறியா?
ஆ ஆ ஆ
வாயே அந்த பாஞ்சாலே தேசமா பொண்ணு புகழ் பெற்ற
எப்படிங்க?
அண்ணா அறுபது
ஓ இது இவன் இவன் போற அளவு இப்படி இப்படி போடுறான்.
கன்னியா விளங்கக்கூடிய திரௌபதா தேவி கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னவனே வழிமறித்து அந்த கன்னி என்றால் யார், அந்த கன்னி என்ன ஊர், அந்த திரௌபதாவை ஏது பெற்ற ஊர் அப்படின்னு கேட்க அந்த நாதியா அவனி ஐம்பத்தாறு தேசம், அவனி ஐம்பத்தாறு தேசத்து சிறப்பு வாங்கினால் பேர் வாங்கினால் டெல்லி அத்திமாநகரம்.
ஆ வாயில கைவிடாத. ஆ ஆமா. ஆ யாரு? ஆ ஆமா. ஆ ஆ தேசத்தில். ஆமா. நாடு டெல்லி அதிமாநகரம்.
அந்த அத்திமான இடத்துக்கு அருகாமையில் அந்த கன்னி திரௌபதி ஊரு.
ஆமா. ஆ ஆ ஊரு ஆ பாஞ்சால தேசம்.
அது என்ன ஊரு? அந்த கங்கை, வைகை, கோதா, யமுனா, துங்கபுத்திரா இந்த ஐந்து நதியானது ஒரே சமூகமா ஓரிடத்தில் வட்டம்.
ஆமா. வா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ வட்டம் வருது, வலம் வருது.
அத அந்த வட்டமிடக்கூடிய ஊர் தான் அந்த அம்மா பிறந்த ஊர்.
ஆமா. ஆ ஆ பாஞ்சால தேசம்.
அது என்ன ஊரு? பாஞ்சாலம்.
பாஞ்சாலம்
அந்த பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரும்படியான பாஞ்சால மன்னனுக்கும் கோகிலாவதி அம்மனுக்கும் மகளாக பிறந்த
பாஞ்சாலம் ஆ மறுபடியான மன்னனுக்கும் அம்மனுக்கும் பிறந்த ஆ மகளாக பிறந்த அம்மனுக்கும் பிறந்த ஆ வேண் வில்விழா போட்டி போட்டியை ஆமா ஐயரு ஆ ஆ
பாஞ்சால மன்னனுக்கும் கோகிலாவதி அம்மனுக்கும் மகளாகவே பிறந்த பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலிக்காக வேண்டி வில்விழா போட்டி. அந்த வில்விழா போட்டியை பார்ப்பதற்காக நாங்கள் ஐயர், நாங்கள் பிராமணன் போய்கொண்டே இருக்கிறோம், போய்கொண்டே இருக்கிறோம், போய்கொண்டே இருக்கிறோம்.
ஓ ஐரோ இங்க இருந்து பாருங்களா, ஏன்களா இந்த கூட்ட கூட்டமா போறீங்களா?
ஆ சரி, ஆமா போறேன்.
அப்ப அந்த பொண்ணு கிட்ட அப்படி என்னதான் இருக்குது?
ஏன் அந்த பொண்ணு சாதாரண பெண்ணா?
அந்த ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்காக எல்லாம் கும்பலா போறீங்களா? ஆ ஆ ஆ ஆ இது தேனாம்பேட்டை.
ஏய், அந்த பெண்ணை சாதாரண பெண்ணா? அது எவரணமான பெண்ணா? இவ்வாறு இது என்ன நகரம்? தண்ணிய தேனாம்பேட்டை. அந்த கிராமத்துல ஆலயம் என்ன கோவில்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ எப்படி
அந்த கோயிலுள்ள போய் பார், அந்த அம்மா இருக்கிறாங்களே, அந்த முகத்தை பார் எப்படி இருக்குது. அந்த மான் துளிரை போ அவள் மங்கையா திரௌபதியே. மான் துளிரை போலோ நாம பார்த்தேனாம் வருகிறோம். மாலையிடதே கண்ணா, நாம பார்த்தேனாம் வருகிறோம். பாஞ்ச என்றால் ஐந்து.
என்ன சாமி அடுத்த ஆள் அடுத்த ஆள் ரெடி பண்றீங்களா?
ஆமா, ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு.
ஆ வருஷத்துக்கு இது மாதிரி ஒருத்தனை ரெடி பண்ணி விட்டுட்டு பக்கத்து கம்பெனிக்கு அனுப்பி விட்டுருவீங்க.
போன வருஷம் இதே மாதிரி இந்த உருவத்தோடு ஒண்ணு வந்தது, கட்ட பிள்ளையார் மாதிரி.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆ நல்லா இருப்பா.
அது வந்து கத்துக்கணும் வேற ஒண்ணு போச்சு. இப்ப இது வந்து வந்த சீக்கிரம் இவரோட வேலை நிறைய இருக்குது, சீக்கிரம் கத்துக்குவான் நல்லா இருக்கு. சரி போகட்டும்.
இதே மாதிரி வந்து கத்துக்க சீக்கிரம் இந்த புளியாந்த பக்கத்துல ஒரு கம்பெனி போட்டுரு.
மாந்துளிர் மாந்துளிர் என்றால் காலையில் கீழ் திசையில் சூரியனாகப்பட்டவன் அவன் எழுந்து வரும்போது இதை வச்ச மாமரம், அந்த மாமரத்தில் ஒரு துளிர், அந்த துளிர் மேல் அந்த சூரிய ஒளி பட்ட உடனே அது எவ்வளவு பிரகாசமா இருக்கும்.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா. வரும்போது மாமரம் இலை துளி பட்ட உடனே ஆமா நல்லா அழகா தெரியும். ஆ நேரம்.
அந்த சூரிய ஒளி அந்த துளிர் மேல பட்ட உடனே அது பிரகாசமா இருக்குமா.
ஆமா ஆமா ஆ ஆமா.
அந்த பிரகாசமான இந்த துளிர் மேல எப்படி இருக்கும்? மாந்தளிர் அப்படின்னா மாந்துளிர், மாந்துளிர் போல் உடைய மங்கையால் திரௌபதி அவளுக்கு கல்யாணம்.
ஓ மாந்தளிர். ஆமா ஆமா. அழகான ஒரு கலர். ஆ ஆ ஓ போறீங்க
அந்த கல்யாணத்துக்காக வேண்டி நான் போறோம் போறோம்
கல்யாணத்துக்கு போறீங்களே, யாரெல்லாம் கூட்டிக்கின்னு போறீங்க?
சரி. மாதாவோ அந்த மாந்துளிர் போல் விளையக்கூடிய மங்கையால் திரௌபதி, அந்த திரௌபதியை கல்யாணத்துக்கு நான் மட்டுமா போனேன்?
ஆமா திரௌபதியை கல்யாணத்துக்கு ஆ இந்த வேந்தர்கள்.
வேந்தர், வேந்தர் என்றால் புரோகிதம்.
ஆமா ராஜா ராஜாக்கள்.
ஆ வேந்தர் என்றால் அனைத்து ராஜாக்கள், ராஜாக்களும் அந்த பிராமணாக்களும் பலவிதமான வேதியர்களும் ஒன்று கூடி அங்கே சென்று அந்த வில்லை வளைக்கின்றேன்.
ஆமா ஆ ராஜாக்கள் கூடி. ஆ ஆமா. வேந்தரும். ஆ ஆமா. வளைப்பாங்களே. ஆமா அந்த வில்லை வளைக்கிற ஆ
ம் சரி, அந்த வில்லை வளைக்கின்ற வேடிக்கை வேடிக்கை பார்க்க போறோம்.
ஆ வேடிக்கை ஓ அந்த வில்ல வளைக்கிறத பாக்குறீங்க, அதுக்கு தான் உங்களை பில்டப்பா போறீங்களா?
ஏய், வில்ல வளைக்க போறேன்டா.
ஆ சரி, வில்ல வளைக்கிறது நீங்க போறீங்க.
ஆமா.
எங்க போனாலும் கூட யாரோ வராங்களா முக்காடு போட்டுக்கின்னு, அவங்க யாரு?
சரி. ஆமா. அந்த மாதாவோ யாரோ மங்கை மனம் பார்த்து மறுக்கால் ஒரு மாதா என்னை பெற்றெடுத்த என் தாய், என் தாய் ஒன்று, என் சமையல், என் தம்பி அனைவரும் ஒன்று.
ஓ, யார் யார் போறீங்க? மாதாவும். ஆமா. தாய். ஆமா. சமையல், தம்பி, ஒன்று.
நாங்கள் ஒரு ஐந்து தரத்தார், என் தாய் ஒன்று, ஆறு தரத்தாரும் கூட்டமாக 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 போய் கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா. ஆ. ஓ, கூட்டம் கட்டமா போறீங்க.
ஆமா.
மறந்து மறந்து ஏன்னு கேட்டீங்களா?
சரி.
நீங்க மறந்து மறந்து போறீங்களா?
ஆமா.
எதுக்காக மறந்து மறந்து போறீங்க? ஏன் தைரியமா போகலாம்?
கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு போறவங்க நேரா போக வேண்டாம்.
ஆமா, நேரா போக வேண்டியதானே?
ஆனா நேரா போகாத, ஆனா மறந்து முக்காடு போட்டு ஏய் டேய்
போகாம மறைஞ்சு மறைஞ்சு முக்காடு போட்டு. ஐ ஐ ஐ உங்க மயிறு எங்க மத்தலக்கார புடுங்க.
அதான்டா வேலை எனக்கு.
ஏய் இல்லடா, எங்க கையில வழுக்குண்டா, உன் கைத்தான் நல்லா மரணம் கட்டிட்டு இருப்போம். ஆனா உன் பொண்டாட்டி இன்னமா உன் கூட வாழ போறல தெரியல.
யா
ஒரு உத விட்டா போதும், அதோட அதை விட்டு போடுவான்.
உன் பொண்டாட்டி அந்துட்டு
ஐயோ வேண்டாம் சாமி, சாதில் கை வச்சாலும் போதும், சாது கையோட வந்துடும். அந்த மாதிரி அவன் கை.
ஏய் பேசாதீங்கடா.
ஏய்
ஆ ஆ ஏன் அதாவது திருமணத்துக்கு போறவங்க ஏன் நேரா போறவன் தானே?
ஏன் கேக்குற கண்ணு? ஆ சரி. ஆமா, நேரா போயிருந்தா நேரா போயிருந்தா கல்யாணத்தை பார்க்கலாம், தாலி கட்டுறதை பார்க்கலாம், சாப்பாடு சாப்பிடலாம், உடனே வரலாம்.
ஏன் மறைஞ்சு மறைஞ்சு போற? சாப்பாடு சாப்பிடலாம், வீட்டுக்கு வரலாம், மறைஞ்சு மறைஞ்சு ஏன் போற?
ஆமா, ஒரே ஒரு ஆள்ரா அவன், ஒரே ஒரு ஆள் அவன், ஒரே ஆள் அவன், ஒரு ஆளுக்காக வேண்டி நாங்கள் மறந்து நாங்கள் மறந்து மறைவிடமா போறோம்.
ஒருவேளை ஒரு பத்திரிக்கை வைக்காத விட்டாங்களா? யா யாரு அவ? யாரு? ஆமா. ஓ, யாரு?
அவ படுமறாக போகிறோம்.
பாவிய பார்க்காமல் அந்த பாராவில்லை சற்றே நாம பார்த்தேனாம் வருகிறோம். பாராவில்லை சற்றே நாம பார்த்தேனாம் வருகிறோம். அந்த பாராவில்லை சற்றே கடும் மரப கொடியோன விளங்கக்கூடிய அந்த துரியோதனன் அந்த துரியோதனன் ஒருவன் கண்ணுக்கு மட்டும் நாங்கள் பார்க்காமல் தோற்காமல் பார்க்காமல் தோற்காமல் நாங்கள் போக வேண்டும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஏங்க அவன் எப்பேற்பட்டவன்?
அவனை சொல்லாத சொல்லாத.
ஏன் அவனுக்கு பயப்படுறீங்க?
ஆமா,
துரியோதனன் எப்பேற்பட்டவன்? அவனுக்கு ஏன் பயப்படுறீங்க?
அது யார் தெரியாதா?
அவன் எப்பேற்பட்டவன்?
அவன் பங்குக்கோ பங்காளிய பாலினா தாயாதி. பங்காளி தாயாதி என்ற பகையாளிய ஏற்பட்டான். என் பங்குக்கோ பங்காளி, என் பங்குக்கோ பங்காளி.
ஆ ஆ பங்காளி. ஆ ஆமா.
அவன் பாதினால் பகையால் என்ற பகையால் அவன் ஏற்பட்டான், அவன் ஏற்பட்டான், அவன் ஏற்பட்டான்.
ஆ ஓ ஆ யாரு?
துரியோதனன்.
ஓ, நான் என்ன சொல்றேன், நீயே ஒரு ஐயரு, நீ பிராமணன், அந்த துரியோதனன் நாட்டுக்கு அரசு.
சரி, என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தோற்றம் வருகிறது?
அவனுக்கும் உனக்கும் ஆமா அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என்னை பார்த்தால் சரி, ஆமா, ஐயர் உருவமா இருக்கு.
உன்னை பார்த்தா அகமா ஒண்ணு குறிக்குது, முகமா ஒண்ணு குறிக்குது, உருவம் தான் ஐயரு உருவமா இருக்குது. ஆனால் உன்னுடைய நடையும் உன்னுடைய இடையும் ஆ உன்னுடைய பேச்சு திறன்.
சரி, இடையும் தோற்றம் பார்த்தா பிராமணன் ஐயர்.
ஆமா, நடைக்கும் பேச்சுக்கு ஆ ஆ சம்பந்தமே இல்ல.
ஆனா நடையோ நொடியோ பேச்சையோ பாவனையோ எதுவுமே ஐயருக்கு சம்பந்தமே இல்லை. நீ யார், உன் பேர் அப்படி தெரியாதா?
நீ யாரு, உன் பேர் என்ன சொல்ல போறியா இல்ல அவன் பையன்?
அந்த என்னுடைய அதை நான் உனக்கு கேட்டேன். அந்த நாமதேயம் நான் உனக்கு கேட்டேன்.